ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா, ஒரு வியாதி வந்துருச்சுன்னா, ஒரு பேய் பிடிச்சிச்சு அப்படின்னா உங்களுடைய மைண்டு அங்கே போகலாமா, இங்கே போகலாமா, அந்த மந்திரக்காரன்ட்ட போகலாமா, அந்த குறியாரன்ட்ட போகலாமா, அதை செய்யலாமா, அப்படித்தானே யோசிக்கும். ஆனால் கிதியோனுக்கு அப்படியெல்லாம் யோசிக்க தெரில. அவர் யோசித்தது என்னன்னா, எங்கள் பிதாக்களின் வாழ்க்கையிலே ஆண்டவர் செங்கடலை பிளந்திருக்கிறாரே, யோர்தானை நிறுத்தி இருக்கிறாரே, எரிகோ கோட்டைகளை உடைச்சிருக்கிறாரே, அப்படி என்றால் என் தெய்வம் இந்த பிரச்சனைகளையும் மாற்றுவதற்கு வல்லவர் என்று சொல்லி அவர் மேல விசுவாசம் வைத்து அற்புதங்களை தேடிக்கொண்டிருந்தார் இந்த கிதியோன். எங்கள் பிதாக்களின் வாழ்க்கையில செய்த அற்புதங்கள் எங்கே? நீங்களும் கேளுங்க. உன் வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும், என்ன பாடு வந்தாலும், என்ன வியாதி வந்தாலும் இயேசுநாதர்கிட்ட கேளுங்க. அன்னைக்கு இஸ்ரவேல் தேசத்துல நீங்க அற்புதங்களை செய்தீங்களே, 18 வருஷமா நிமிர முடியாது இருந்த கூனியை நிமிர வச்சீங்களே, என்னையும் சுகமாக்குங்க, என்னையும் சுகமாக்குங்க அப்படின்னு கேளுங்க. ஆண்டவர் அற்புதம் செய்வார். விசுவாசிக்கிறவனை வெட்கப்படுத்தாத தெய்வம் ஒரு தெய்வம், அவர் பேர் இயேசு தெய்வம். அல்லேலூயா. அவன் எந்த அளவுக்கு விசுவாசிக்கிறானோ அந்த அளவுக்கு அவனை கனப்படுத்துகிற தெய்வம் இயேசு தெய்வம். இந்த கிதியோனை தேடி வந்த தெய்வம் அல்லவா? அது அவனுக்கு கொடுக்கப்பட்ட கனம் அல்லவா? சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள், போராட்டங்கள், இழப்புகள், நஷ்டங்கள் என்றால் ஆண்டவரிடத்துல அற்புதத்தை தேடுங்க, அற்புதத்தை எதிர்பாருங்க. எங்கே என்னுடைய அற்புதம்? எங்கள் பிதாக்கள் வாழ்க்கையில செய்த அற்புதங்கள் எங்கே? பைபிள்ல நீங்க செய்த அற்புதங்கள் எங்கே? நீர் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறீரப்பா, இந்த பிரச்சனையை மாத்துங்கப்பான்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்களேன். கர்த்தர் உங்களை தேடி வருவாரே, உங்களுக்கு அதிசயம் செய்வாரே. மீதியானியரை ஓட ஓட துரத்துனது மாதிரி உங்களுக்கு விரோதமா போராடுகிற இந்த நஷ்டத்தின் ஆவிகள், கஷ்டத்தின் ஆவிகள், கண்ணீரின் ஆவிகள், இதெல்லாம் ஓட ஓட துரத்தி சமாதானத்தை தருவாரு, அமைதியை தருவாரு. ஹல்லேலூயா. அந்த மாதிரி கேள்வி கேட்ட மனுஷனிடத்துல ஆண்டவர் சொல்றாரு, நீ